வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho season two ஓட எபிசோட் டென் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன எபிசோட்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம், இந்த டோர்னமெண்ட்ல டாக்டர் இச்சிகாக்கி டீமுக்கு எதிராக நம்ம உராமிஷியோட டீம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுல நம்ம ஹியவையும் குராமாவையும் தடுக்கிறதுக்காக தனியா ஒரு ரோபோட்டை எடுத்துட்டு வேற ஒரு ரெண்டு பேர் போயிட்டானுங்க. ஸோ அதே நேரத்துல இந்த டோர்னமெண்ட்ல நம்ம உராமிஷியோட டீமு அடி மட்டும்தான் வாங்கிக்கிட்டு இருந்தானுங்களே தவிர அவனுங்களால எதிர்த்து திருப்பி ஒரு அடி கூட அடிக்க முடியல. ஸோ இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். இந்த மேட்ச் ஆரம்பிச்சதுல இருந்தே நம்ம உராமிஷி டீம்ல இருக்கிற நம்ம உராமிஷிக்கும் நம்ம குவாபராவுக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, அந்த ஆப்போசிட் டீம்ல இருக்கிற ஒரு ரெண்டு பேரு இன்விசிபிளான அட்டாக்ஸை யூஸ் பண்றானுங்க. இன்விசிபிளான அட்டாக்ஸ்னா டைரக்டா இன்விசிபிளான பவர்ஸ் கிடையாது, அவங்களோட ஸ்பிரிச்சுவல் பவரை ட்ரெயின் பண்ணி அதை இன்விசிபிளா மாத்திருக்கானுங்க. ஒருத்தன் மட்டும்தான் ஒரு சக்கரம் யூஸ் பண்ணுவான், அது மட்டும்தான் அவனுங்க கண்ணுக்கு தெரியும். மற்ற ரெண்டு பேரோட அட்டாக்குமே அவனுங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. இப்படி ரெண்டு பேரோட அட்டாக்கு தெரியாம இருக்கும்போது அவனுங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு அட்டாக் வந்துச்சுன்னா அதை நம்ம உராமிஷியும் குவாபராவும் ஒரு கெஸ்ஸில் தான் தப்பிப்பானுங்களே தவிர அவனுங்க டைரக்டா தப்பிக்கிற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அந்த அட்டாக்கை பார்க்காத வரைக்கும் அவனுங்களால தப்பிக்கவே முடியாது. இதுதான் நம்ம உராமிஷி டீம்ல இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். இந்த மாஸ்க்டு வாரியருக்கு அது தெரியுமா தெரியாதான்றது தெரியல, ஆனா மற்ற ரெண்டு பேருக்கும் அது சுத்தமா தெரியவே இல்லை. நம்ம கோயமாவுமே இதை தான் சீரியஸா பாத்துக்கிட்டு இருப்பான். ஏன் அப்படின்னா கெங்காய் கிட்ட இருந்து எந்த விதமான டெக்னிக்ஸையுமே நம்ம உராமிஷி கத்துக்கவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப நம்ம உராமிஷி இந்த மேட்ச்ல ஜெயிப்பானா இல்லையா அப்படின்னு ஒரு டவுட்டு நம்ம கோயன்மாவுக்கே வந்திருக்கும். நம்ம குவாபரா திரும்பியுமே கேட்பான், நீங்க ஏன்டா சண்டை போடுறீங்க? நீங்க என் கனவுல வந்தீங்க, என் கனவுல வந்தது படி பார்த்தா நீங்க எல்லாருமே உண்மையிலே நல்லவனுங்களா தானே இருக்கணும், நீங்க ஏன் இப்படிலாம் சண்டை போடுறீங்க, நீங்க சண்டை போடாதீங்க நம்ம குவாபரா அவனுங்க கிட்ட பேசுவான். ஆனா அவனுங்க அதை பத்தியெல்லாம் கேட்கவே மாட்டானுங்க. கொலை பண்ணணும் கொலை பண்ணணும் கொலை பண்ணணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அவனுங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த எண்ணத்தோட நம்ம குவாபராவையும் உராமிஷியும் அவனுங்க தாக்கிக்கிட்டே இருப்பானுங்க. நம்ம குராமிஷிக்கும் குவாபராவுக்கும் வேற வழியும் கிடையாது. அவனுங்களால டிஃபென்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும், எதிர்த்து எப்படி சண்டை போடுறதுனே தெரியல. அது மட்டும் இல்லாம சண்டை போட முடிஞ்சாலும் அவங்களோட அட்டாக்ஸ் எங்க இருந்து வருதுன்னு தெரிஞ்சாதான் அதை தடுத்து சண்டை போட முடியும். அப்புறம் எப்படி, அதுவும் பாசிபிள் கிடையாது. இந்த டாக்டர் இச்சிகாக்கி தான் இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற மாஸ்டர் மைண்டே. அவன் இப்பயும் தன்னோட அந்த வின்னிங் பர்சன்டேஜை கால்குலேட் பண்ணி பார்ப்பான். தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வரும். அவன் தோக்குறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னே முடிவு பண்ணிடுவான். இந்த ஒவ்வொருத்தரோட முதுகுக்கு பின்னாடியுமே ஒன்னு இருக்குல்ல, இந்த ஹம்பு. இந்த ஹம்பு மூலமா தான் இவங்க எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த டாக்டர் இச்சிகாக்கி. டாக்டர் இச்சிகாக்கி கண்ட்ரோல் பண்ணி இவனுங்க எல்லாரையும் கொலை பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட வச்சிருக்கான். அவனுங்க யாருமே அவனுங்களுக்குன்னு சுயமா ஒரு எண்ணம் இருக்கவே இருக்காது. வெறும் மத்தவங்களை கொலை பண்ணணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். இந்த எண்ணத்தோட தான் இவனுங்க எல்லாருமே சண்டை போடுறானுங்க. அப்படி சண்டை போடுறப்ப ஒரு கட்டத்துல நம்ம உராமிஷி ஒரு அட்டாக்ல மாட்டிக்க வேண்டியதா இருக்கும். ஆனா நம்ம உராமிஷியை காப்பாத்தி இந்த மாஸ்க்டு வாரியர் மாட்டி அந்த அட்டாக் மூலமா அப்படியே ஸ்டேஜையும் தாண்டி ரிங்கையும் தாண்டி ரொம்ப தூரம் போய் விழுந்துருவாங்க அடிபட்டு. இப்ப பத்து என்றதுக்குள்ள இந்த மாஸ்க்டு வாரியர் உள்ள வரலைன்னா இவங்க எலிமினேட் ஆனதா அர்த்தம். நம்ம உராமிஷி குவாபரா மட்டும் தான் இப்போதைக்கு ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஆனா இவனுங்க ரெண்டு பேரால அந்த அட்டாக்ஸை பார்க்கவும் முடியல. இவனுங்க எப்படி அந்த மூணு பேர் கூட சண்டை போட போறானுங்க அப்படின்ற ஐடியாவும் இவனுங்க கிட்ட இல்ல. இவனுங்க பழையபடி அந்த பக்கம் இந்த பக்கம்னு ஓடிக்கிட்டே இருப்பானுங்க. அது மட்டும் தான் இவனுங்களால பண்ண முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம். அதையும் இவனுங்க மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இந்த டாக்டர் இச்சிகாக்கியும் அவனுங்களை கொலை பண்ணி என்கிட்ட எடுத்துட்டு வா, அவனுங்களை வச்சு இன்னும் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு உத்தரவு வேற போடுவான். இவனுங்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம போட்டனும் வந்து சொல்லும், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, திருப்பி எதிர்த்து சண்டை போடுங்கடா, இப்படியே பின்னாடி ஓடிக்கிட்டே இருந்தா எப்படா சண்டை போடுவீங்க அப்படின்னு கேட்கும். நம்ம குவாபரா இல்ல, இந்த கனவு என் கனவு படி பார்த்தோன்னா இவனுங்கெல்லாம் உண்மையிலே நல்லவனுங்க, அந்த டாக்டர் இச்சிகாக்கிக்குள்ளே தான் என்னவோ பண்ணியிருக்கா, அதனால இவனுங்களை எதிர்த்து என்னால அடிக்கலாம் முடியாது, இப்படி நல்லவனுங்களை எதிர்த்து சண்டை போடுறது என்ன எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நம்ம குவாபரா சொல்லிடுவான். இப்போதைக்கே அவனுங்க அவனுங்க கண்ட்ரோல்ல இல்ல, ஆனா உண்மையிலே மனசளவுல அவனுங்க நல்லவனுங்க தான். அப்படி இருக்கிறப்ப அவனுங்களை எதிர்த்து சண்டை போட்டு அவனுங்களை கொல்லணுன்ற எண்ணம் நம்ம குவாபாராவுக்கும் உராமிஷிக்கும் கண்டிப்பா வராது. அந்த ஒரு எண்ணத்துலதான் அவனுங்களும் இருக்காங்க. ஆனா அவனுங்க இப்படியே போச்சுன்னா கண்டிப்பா இந்த சண்டையில நம்ம குவாபரா உராமிஷி ரெண்டு பேருமே தோத்துருவானுங்க. தோக்குற நிலைமையும் ஒரு இடத்துல வரும். பார்த்தா அப்ப அவனுங்க மூணு பேரையுமே அடிச்சு இவனுங்களை காப்பாத்துறது நம்ம மாஸ்க்டு வாரியர் தான். நம்ம மாஸ்க்டு வாரியர் சட்டுன்னு எங்க இருந்தோ வந்து குதிக்கும். இப்பதான் இந்த மாஸ்க்டு வாரியரோ முகத்தையே காட்டுவானுங்க. இது ஒரு அழகான பொண்ணா இருக்கும். இந்த அழகான பொண்ணு யாரா இருக்கும் அப்படின்றது தான் இப்ப இவனுங்களோட கேள்வியா இருக்கும். நானே என்ன நினைச்சேன்னா இது கெங்காயை தான் இருக்கணும், ஏன்னா கெங்காயோட ட்ரெஸ்ஸை தான் போட்டிருக்குன்னு நினைச்சேன். ஆனா இது கெங்காயே கிடையாது. ஏன்னா கெங்காய் ரொம்ப வயசான ஆளு, இது கொஞ்சம் யங்கான ஒரு பொண்ணா இருக்கு. இந்த பொண்ணு யாருன்றது நம்ம கோயன்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு போல. ஆனா அவன் எதுவும் சொல்ல மாட்டான். இந்த பொண்ணு தான் இவனுங்களை காப்பாத்தி இருக்கு. இந்த பொண்ணு ஒன்பதாவது கவுண்ட்லேயே உள்ள வந்துரும். ஸோ இந்த பொண்ணு திருப்பி மேட்சை கண்டினியூ பண்ணலாம். ஆனா இந்த பொண்ணோட உண்மையான ஐடென்டிட்டி என்ன அப்படின்றது தெரியல. இப்ப இந்த இருக்கிற இடம் இருக்குல்ல, இந்த டோர்னமெண்ட் நடக்கிற இடம், அங்கே ஒரு ரோபோட்டும் இன்னொரு ஒரு இந்த சிங்கத்தலைவனும் வந்து விழுவானுங்க. அவனுங்க மேல நம்ம குராமாவும் ஹியேவும் அப்படியே கெத்தா வந்து நிப்பானுங்க. நம்ம ஹியேவும் குராமாவும் இவனுங்க கிட்ட இருந்து எல்லா உண்மையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டானுங்க. இந்த டாக்டர் இச்சிகாக்கி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றது நம்ம ஹியேவுக்கும் குராமாவுக்கும் இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. அவனை தோக்கடிக்க போறோம், இவன் இனிமேல் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவும் பண்ணிடுவானுங்க. இந்த மூணு பேரும் நல்லவனுங்க அப்படின்றதையும் இவனுங்க சொல்லுவானுங்க. இப்ப நம்ம குவாபராவோட ஹஞ்சு உண்மையிலே கரெக்டா போச்சு. நம்ம குவாபரா ஆரம்பத்துல இருந்தே யோசிச்சுக்கிட்டே இருந்தான், இவனுங்க நல்லவனுங்களா தான் இருப்பானுங்க, இவனுங்க கெட்டவனுங்க கிடையாதுன்னு. இப்ப அது கரெக்டா போச்சு. உடனே இந்த டாக்டர் இச்சிகாக்கி கேட்பான், அப்படி இருந்தாலும் என்ன, இவனுங்க நல்லவனுங்களா இருந்தா அதுக்காக என்ன வச்சு பூஜை எடுக்க சொல்றியா? என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எக்ஸ்பிரிமெண்ட் தான், எல்லாருமே சப்ஜெக்ட் தான். நான் போட்டு அவனுங்களை போட்டு என்ன வேணாலும் மாத்திக்கிருவேன், அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் அவனுங்க வந்திருக்கானுங்க. அவனுங்களை டிஸ்போஸ் பண்றதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. என் பேச்ச அவனுங்க கேட்கணும், கேட்காட்டி அவனுங்களை டிஸ்போஸ் பண்ணிட்டு போக போறேன். நீங்களே அவனுங்களை கொன்னாலும் கூட எனக்கு எந்த கவலையும் இல்லை. நீங்க ஆனா என்னைய கொல்ல முடியாது, ஏன்னா என்னைய கொல்றதுக்கு முன்னாடி நீங்க அவனுங்களை கொன்னுதான் ஆகணும் அப்படின்னு ரொம்ப திமிரா பேசுவான். அப்ப இவன் அந்த பின்னாடி இருக்கிற ஹம்பை இன்னமும் கண்ட்ரோல் பண்ணி இவனுங்களை இப்பவே கொலை பண்ணிருங்க, இவனுங்க ரெண்டு பேரோட தலையும் எனக்கு வேணும், இவனுங்களை கொலை பண்ணிட்டு அவனுங்களோட உடம்ப மட்டும் கொடு, நான் அவனுங்களை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு திரும்பி ஒரு உத்தரவு கொடுப்பான். ஆனா இந்த மாதிரிலாம் அவன் பேசின உடனே அவன் மேலதான் நம்ம குவாபராவுக்கும் உராமிஷிக்கும் கோவம் வரும். ஸோ இந்த டாக்டர் இச்சிகாக்கியை தான் அடிக்கணும் அப்படின்னு இந்த டாக்டர் இச்சிகாக்கியை அடிக்க அடிக்கிறதுக்காக இந்த ரிங்கையும் தாண்டி போய் சண்டை போடுறதுக்கு போவானுங்க. ஆனா சண்டை போட போனவனுங்களை உடனே இந்த மூணு பேரும் வந்து தடுப்பானுங்க. இந்த மூணு பேரும் அவனுங்களோட ஸ்பெஷல் மூவ்ஸை யூஸ் பண்ணி நம்ம குவாபரா உராமிஷி ரெண்டு பேரையும் அடிச்சு திருப்பியும் ஸ்டேஜுக்குள்ளே தள்ளி விட்டுருவானுங்க. நம்ம ஹியேவும் நம்ம குராமாவும் ரெண்டு பேரும் மேட்ச்குள்ள இறங்கலாம்னு நினைப்பானுங்க. ஆனா மேட்ச் ஆரம்பிக்கும் போது என்ன ரூல்ஸ் இருந்துச்சோ அதே ரூல்ஸை தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ நம்ம ஹியே குராமாவால கண்டிப்பா உள்ள இறங்கவே முடியாது. இந்த சண்டையை நம்ம குவாபரா அப்புறம் நம்ம உராமிஷி அப்புறம் அந்த மாஸ்க்டு வாரியர் இவங்க மூணு பேர் தான் கண்டினியூ பண்ணி ஆகணும். நம்ம குவாபராவும் நீங்க ஏதாவது வாயை திறந்து பேசுங்கடா, இந்த இந்த மாதிரி ஒரு குள்ளனோட கண்ட்ரோல்லையா நீங்க இருக்கீங்க, நீங்க இந்த கண்ட்ரோலை தாண்டி வாங்க, உங்க செஞ்சேக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணீங்க, அவருக்காகவாது உங்க கண்ட்ரோல்ல இருந்து வெளில வாங்க அப்படின்னு நம்ம குவாபரா ஒரு ஸ்பீச்சே கொடுப்பான். ஆனா இவனுங்க கண்டுக்கவே மாட்டானுங்க. கண்டுக்காததை தாண்டி அவனுங்களால அதுல இருந்து வெளில வரவே முடியாது. இந்த டாக்டர் இச்சிகாக்கியும் இவனுங்களை கொல்ல முடிஞ்சா கொன்னுக்கோ, என் எக்ஸ்பெரிமெண்ட்டை நான் இன்னும் அதிகப்படுத்திக்க போறேன் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பான். நம்ம குவாபராவுக்கு இவனுங்களை கொல்றதுல மனசே வராது. ஏன்னா அந்த கனவுல இவனுங்க எல்லாரும் அழுதுகிட்டு இருந்தானுங்க. தங்களை தத்தெடு தத்தெடுத்து வளர்த்த ஒருத்தருக்காகவே இவ்வளவு தூரம் அழுகிறவனுங்க கண்டிப்பா உள்ளத்துல நல்லவனுங்களா தான் இருப்பானுங்க. அவனுங்களை அடிச்சு அவனுங்களை கொல்லணும் அப்படின்ற எண்ணம் நம்ம குவாபராவுக்கு வரல. ஏன் அந்த சென்சேவுக்கு ஒரு டிசீஸ் வந்துச்சுன்னு சொன்னாங்களே, ஒரு நோய், அதையுமே இந்த டாக்டர் இச்சிகாக்கி தான் பண்ணியிருப்பானா. அதை பண்ணி தான் இவனுங்க மூணு பேரையும் எக்ஸ்பெரிமெண்டா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கான். அப்ப இவன் எவ்வளவு மோசமான ஆளா இருப்பான். திருப்பியும் இந்த சண்டை போட ஆரம்பிச்ச உடனே நம்ம உராமிஷியும் அந்த மாஸ்க்டு வாரியரும் அங்கிருந்து ஓடிருங்க. ஆனா நம்ம குவாபரா அந்த இடத்துல இருந்து ஓடவே மாட்டான். ஏன் அந்த இடத்துல இருந்து நவுறவே மாட்டான். நவுறாம இவங்க மூணு பேரையும் நான் தடுத்தே தீருவேன், நீங்க மூணு பேரும் நல்லவங்களா மாறியே தீரணும், அவன் கண்ட்ரோல்ல இருந்து வெளில வாங்க அப்படின்னு சொல்றதுக்காகவே நம்ம குவாபரா அங்கேயே நிப்பான். அவனுங்களும் திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. ஆனா அடிக்க அடிக்க நம்ம குவாபரா இன்னமும் போய் அவனுங்க கிட்ட அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். தயவு செஞ்சு இந்த கண்ட்ரோல்ல இருந்து வெளில வந்துருங்க, தயவு செஞ்சு பேசுங்க, ஏதாவது பேசுங்க, உங்க சென்சேக்காகவாவது வெளில வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனுங்களும் இவனை போட்டு திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. இந்த அடியெல்லாம் வாங்கின குவாபரா ஒரு கட்டத்துல ஒரு ஒரு மாதிரி ஸ்டேஜோட அப்படியே எண்டுக்கே போயிடுவான். அப்ப இவனுங்க மூணு பேரும் கம்பைன் பண்ணி அவங்களோட மூவை யூஸ் பண்ணுவானுங்க.
இந்த மூவ் பட்ட உடனே நம்ம குவாபரா அப்படியே ஸ்டேஜை தாண்டி போய் வெளில விழுந்துருவான். அவ்வளோதான். நம்ம குவாபராவும் அன்கான்சியஸ் ஆக ஆரம்பிச்சிருவான். அவனுங்க யாருன்னே தெரியாதவங்களா கூட இருந்துட்டு போறானுங்க. ஆனா அவனுங்க கனவுல வந்து அழுததை பார்த்த உடனே நம்ம குவாபரா அவனுங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சிருக்கான். அதுக்காக தான் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவனுங்க கிட்ட அடி வாங்கியிருக்கான். இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம உராமிஷிக்கு ஒரு கோபம் வரும். இவங்க மூணு பேர் மேலையும் இவங்க மூணு பேரையும் கண்டிப்பா அடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறி வரும் நம்ம உராமிஷிக்கு. நம்ம உராமிஷியும் நீங்க செய்யக்கூடாத ஒரு தப்பை செஞ்சிட்டீங்க, என் நண்பனை தொட்டிருக்கவே கூடாது, அதுக்கு உங்களை நான் கண்டிப்பா திருப்பி பதிலடி கொடுத்தே தீருவேன் அப்படின்னு பா சொல்லுவான். சொன்ன உடனே அவனுங்க முகத்தை பார்த்தா அவனுங்க முகத்துல இருந்து அப்படியே ரத்தத்துல கண்ணீர் வரும். அந்த கண்ணீரோட அவனுங்க வாயிலிருந்து ஏதோ ஒண்ணு முணுமுணுத்துக்கிட்டே இருப்பானுங்க. என்னன்னு கேட்டாதான் தெரிய வரும். அவனுங்களை அவனுங்களே கொல்ல சொல்றானுங்க, எங்களை கொன்றுங்க எங்களை கொன்றுங்கன்னு. நம்ம குவாபராவை அடிச்சப்ப கூட இவனுங்க மூணு பேர் ஒன்னா சேர்ந்து அடிச்சானுங்கல்ல, கரெக்டா முக்கியமான எந்த இடத்துலயுமே அடிக்கல. நம்ம குவாபராவை லைட்டா தான் அடிச்சிருக்கானுங்க. நம்ம குவாபரா மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு தான் அடிச்சிருக்கானுங்க. ஸோ இவனுங்க மூணு பேரும் அவனுங்களோட கண்ட்ரோலுக்காக உள்ள இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. உள்ள இருந்து அவங்களோட வில் வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவனுங்க இன்னமும் அவனுங்க மனுஷனா இருக்கிறத விட்டு போகல. இது எல்லாத்தையும் பார்த்த உடனே இந்த கோவெல்லாம் வந்த உடனே நம்ம உராமிஷியோட ஸ்பிரிச்சுவல் பவர் அதிகமாக ஆரம்பிச்சிரும். இப்ப இந்த மாஸ்கட் வாரியர் நினைப்பாங்க, ஒரு மனுஷனால இவ்வளோ சீக்கிரத்துல ஸ்பிரிச்சுவல் பவரை ஏத்தவே முடியாது, இவனுக்கு மத்தவங்களை பார்த்து வர கஷ்டத்தினாலையும் அந்த கோவத்தினாலையுமே அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் ஏத்தி ஏறிக்கிட்டே இருக்கு, இப்படி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லைன்னு நினைப்பாங்க. உண்மையிலே இப்படி ஒரு மனுஷனை பார்த்திருக்கவே முடியாது. யாரு செத்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வருவா? கண்டிப்பா முடியாதுல்ல. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஃபைட்ல நம்ம உராமிஷியால ஒரு சில விஷயங்களை பார்க்க முடியல. அந்த அட்டாக் எல்லாம் என்னென்ன அப்படின்றது அவன் கண்ணுக்கே தெரியல. ஆனா இப்ப எல்லாத்தையுமே அவனால தெளிவா பார்க்க முடியும். இந்த நீளமா இருக்கிறவன் யூஸ் பண்றது ஒரு ஸ்டாஃப், அந்த இன்னொருத்தன் யூஸ் பண்றது பா மாதிரியான ஸ்பிரிச்சுவல் பவர். இது எல்லாம் அவனுக்கு தெரிய ஆரம்பிச்சோனே அவன் ஈஸியா தப்பிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா கண்ணுக்கு தெரிகிற அட்டாக்ல ரொம்ப அடி வாங்குற அளவுக்கு நம்ம உராமிஷி ஒன்றும் வேஸ்டான ஆள் கிடையாது. இப்போ உடனே இந்த டாக்டர் இச்சிகாக்கிக்கு பயம் வந்து டக்குன்னு கால்குலேட்டர்ல போட்டு பார்ப்பான் கணக்கு. பார்த்தா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எழு எழுநூத்தி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வரும். எல்லாம் தப்பு கணக்கா போயிடும், அவ்வளவுதான். அப்ப நம்ம குராமா வந்து கேட்பான், என்ன நீ ஸ்ட்ராட்டஜி போட்டு கால்குலேட் பண்ணதெல்லாம் தப்பா போயிடுச்சா? ஒரு மனுஷன் உண்மையிலேயே அவனோட வில்ல வச்சுதான் சண்டை போடுவான். நீ ஒரு மனுஷனோட வில்ல குறைவா எடை போட்டுட்ட, அதுதான் இப்ப உனக்கே ஆபத்தா வந்து நிக்குது. உன்னோட அந்த கில்லிங் மிஷின்ஸை நம்ம உராமிஷியால கண்டிப்பா தோக்கடிக்க முடியும் அப்படின்னு நம்ம குராமாவே தைரியமா சொல்லுவான். நம்ம உராமிஷிக்குமே இப்ப திருப்பி தைரியம் வந்துரும். ஏன் அப்படின்னா அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் எல்லாமே ரிட்டர்ன் வந்துருச்சு. அதுவும் இல்லாம இவனுங்க மூணு பேரையும் உண்மையிலே தடுக்கணும்னா இவனுங்களை கொலை பண்ணி தான் ஆகணும். இவனுங்க செத்தா மட்டும்தான் இவனுங்களுக்கான ஃப்ரீடம் கிடைக்கும். இதுக்காகவே இவனுங்களை அழிக்கிறதுக்காகவே நம்ம உராமிஷி அவனோட ரேகனை யூஸ் பண்ண போறான். தேவையான அளவு ஸ்பிரிச்சுவல் பவர் வந்துருச்சு. இந்த ரேகனை யூஸ் பண்ணி இவனுங்க மூணு பேரையும் நம்ம உராமிஷியால காப்பாற்ற முடியுமா இந்த டாக்டர் இச்சிகாக்கியோட கண்ட்ரோல்ல இருந்து? இதை பத்தி தான் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்க போறோம். அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சயனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.